அன்பு தமிழ் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலின் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறளை காணப்போகின்றோம். பெரியாரை துணைக்கோடல் என்பதற்கு தம்மை விட அறிவிற் சிறந்த மூத்தோர்களை நட்பாக்கிக் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறளுக்கு செல்வோம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். மீண்டும் குறள்: சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். தக்க வழிமுறைகளை எடுத்து கூறும் பெரியோரை உலகம் கண்ணாக போற்றுவதால் அத்தகைய பெரியோரை நட்பாக்கி கொள்ள வேண்டியது அரசனின் கடமையாகும். மீண்டும் பொருள்: தக்க வழிமுறைகளை எடுத்து கூறும் பெரியோரை கண்ணாக இவ்வுலகம் போற்றுவதால் அரசன் அத்தகைய பெரியோரை நட்பாக்கி கொண்டு செயல்படுதல் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் அறிவிற் சிறந்த சான்றோர்களை நட்பாக்கி கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.